இந்த கொடுமைய நான் எங்கே போய் சொல்ல? மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் சார் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது என் கூட. சண்டே ஒரு நாள் அவங்க அப்பா வீட்டில் இருப்பாங்க. அந்த டைமில் அவங்க கூட கிரிக்கெட் விளையாடுறது, செஸ் விளையாடுறதுன்னு சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த விளையாடுறாங்கன்ற ஒரு காரணத்தை வச்சு எனக்கு அப்பா தாம்மா ஃபஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்ட்டான். சரி, செகண்ட் யாரா பிடிக்கும் அப்படின்னா மாமா. சரி, தேர்ட் யாரா பிடிக்கும் அப்படின்னா எங்கள் சசி அப்பா. அப்போ நான் எப்போ தாண்டா பிடிக்கும் அப்படின்னா ஃபோர்த்துமா அப்படின்ட்டான். சரி, பாப்பாவை கூப்பிட்டு கேட்கலான்னு பார்த்தா அவளும் அப்பா செல்லம் தான். எண்ட் ஆஃப் the டே கொஞ்சம் பொறாமையாக இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒரு அம்மா அப்பாவா எங்களுக்கான உரிமையை விட ஒரு தாத்தா பாட்டியா, ஒரு அத்தையா, ஒரு மாமாவா, ஒரு சித்தப்பாவா அவங்களுக்கான உரிமை நிறைய அப்படிங்கிறத மனசுக்குள்ளார கொண்டு வந்து ஃப்ரீயாக எல்லாருக்கிட்டேயும் விட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தம்பி பாப்பாவும் எல்லார்கிட்டேயும் கேரோடையும் லவ்வோடையும் ரொம்ப அஃபெக்ஷனட்டாக இருப்பாங்க. அண்ட் அதே லவ், கேர், அஃபெக்ஷனட் தம்பி பாப்பாவுக்கும் இப்போ நிறைய நிறைய கிடைக்குது. விட்டு பாருங்க, ரொம்ப இழுத்து பிடிக்காதீங்க. இன்றைக்கி நம்ம என்ன கொடுக்குறோமோ நாளைக்கு அதுதான் நமக்கு திருப்பி வரும்.